வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சேலத்தை சேர்ந்த இருபத்தி இரண்டு ஐயப்ப பக்தர்கள் டூரிஸ்ட் பஸ்ஸில் சபரிமலைக்கு சென்றுவிட்டு திரும்பினர். தமிழக கேரள எல்லையான ஆரியங்காவு பகுதியில் இன்று அதிகாலை வந்தபோது எதிரே வந்த லாரி மீது பஸ் மோதியது. மோதிய வேகத்தில் ரோட்டோர ஐம்பது அடி பள்ளத்தில் பஸ் விழுந்து கவிழ்ந்தது. பஸ்ஸில் வந்த அனைவரும் காயமடைந்தனர். போலீசார், மீட்புக் குழுவினர் அவர்களை மீட்டு புனலூர் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். அங்கு தனபால் என்ற பக்தர் இறந்தார். மேல் சிகிச்சைக்காக ஐந்து பேர் திருவனந்தபுரம் அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். லாரி டிரைவரின் அஜாக்கிரதையால் விபத்து நடந்ததாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சபரிமலை சீசன் என்பதால் தமிழக கேரள எல்லையான புளியரை வழியாக ஐயப்ப பக்தர்கள் அதிகளவில் சபரிமலைக்கு செல்கின்றனர். இந்த சாலையில் சரக்கு லாரிகள் அதிகளவில் செல்வதால் அடிக்கடி விபத்து ஏற்படுவதாக அப்பகுதியினர் கூறுகின்றனர். ராமநாதபுரத்தை சேர்ந்தவர் பாலசுப்பிரமணியன், வயது அறுபது. இவர் தங்க நகையை வாங்கி விற்கும் தொழில் செய்கிறார். இவர் கடந்த நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி சென்னையில் ஒன்றரை கோடி ரூபாய் மதிப்புள்ள இரண்டு கிலோ தங்க நகைகளுடன் பாண்டியன் ரயிலில் மதுரை வந்தார். ரயில்வே ஸ்டேஷன் முன்பு காத்திருந்த ஐவர் கும்பல் பாலசுப்பிரமணியனை நகைகளுடன் காரில் கடத்தி மேலூர் அருகே கிடாரிப்பட்டி கிராமத்திற்கு சென்றனர். அங்கு அவரை தாக்கிவிட்டு இரண்டு கிலோ நகைகளை கொள்ளையடித்து காரில் ஏறி தப்பினர். அப்பகுதி மக்கள் உதவியுடன் பாலசுப்பிரமணியன் மதுரை வந்தார். திலகர் திடல் போலீசில் புகார் கூறினார். போலீசார் தனிப்படை அமைத்து கொள்ளையர்களை தேடினர். ரயில்வே ஸ்டேஷனில் இருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து கொள்ளையர்களை அடையாளம் கண்டனர். விசாரணையில் பாலசுப்பிரமணியன் சென்னை சவுகார்பேட்டையில் அடிக்கடி நகை வாங்கி வந்ததை நோட்டமிட்ட மற்றொரு நகை புரோக்கர் நாகேந்திரன் கொள்ளையின் மூளையாக செயல்பட்டது உறுதியானது. இவரது தூண்டுதல் பேரில் மதுரை மாவட்டம் மேலூர் அருகே சரி குவளையப்பட்டியைச் சேர்ந்த பாக்யராஜ், நெல்லை நாங்குநேரி அருகே மேலக்காடுவெட்டி பகுதியைச் சேர்ந்த முத்து மணிகண்டன், மதுரை மாவட்டம் மேலூர் அருகே வெள்ளலூர் பகுதியைச் சேர்ந்த முத்துலிங்கம் ஆகியோர் பாலசுப்பிரமணியனிடம் இரண்டு கிலோ தங்க நகைகளை கொள்ளையடித்தது உறுதியானது. மூவரையும் போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்த இரண்டு கிலோ நகைகள், கார் பறிமுதல் செய்யப்பட்டது. தலைமறைவான நகை புரோக்கர் நாகேந்திரன் மற்றும் கூட்டாளி செல்லப்பாண்டியனை தேடுகின்றனர். தனிப்படை போலீசாரை துணை கமிஷனர் விருது வழங்கி பாராட்டினார்.
உள்ளே நாங்கள் ஃபினிஷ் பண்ணி எல்லா ப்ராப்பர்ட்டி ரிகவர் பண்ணிட்டு ஆல் the accused secured. அதில் நாலு பேர் மேலே ஆல்ரெடி ப்ரீவியஸ் ஆஃபென்ஸ் இருக்குது. ஒரே ஒரு பேர் மேலே ப்ரீவியஸ் ஆஃபென்ஸ் இல்லை. நாலு பேரில் ஒரே ஆள் மேலே சிமிலர் ஆஃபென்ஸ் இருக்குது. எதுக்கு முன்னாடியுமே அவருக்கு அவருக்கு he was remanded by Sivaganga police. So இதை இதை அக்கரன்ஸும் சிமிலர் மோடஸ் ஆப்ரண்டிலே பண்ணிட்டாங்க. ஸோ க்ளூ இருந்துச்சு நமக்கு. இது நிறைய எஃபர்ட்ஸ் எடுத்தாங்க accused to hide their identity. இருந்தாலும் investigation team proper search conduct பண்ணி they secured all the accused. And முக்கியமான விஷயம் வந்து கம்ப்ளீட் ப்ராப்பர்ட்டி ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு கிராம்ஸ் கோல்டு is recovered. அதுதான் முக்கியமான விஷயம். அண்ட் it's worth around ஒன்றரை கோடி. அதுதான் இம்பார்ட்டன்ட்.
இந்திய ரயில்வே தொழிற்சங்கங்கள் இடையேயான அங்கீகார தேர்தல் இன்று காலை துவங்கியது. இதில் தெற்கு ரயில்வேயில் Southern Railway Mazdoor Union, Congress Southern Railway Employees சங்கம், பாஜக தட்சிண ரயில்வே கார்மிக் சங்கம், மார்க்சிஸ்ட் தட்சிண ரயில்வே எம்ப்ளாயீஸ் யூனியன் உட்பட நான்குக்கும் மேற்பட்ட சங்கங்கள் போட்டியிடுகின்றன. தெற்கு ரயில்வேயில் எண்பதாயிரம் ஊழியர்கள் உட்பட நாடு முழுவதும் பன்னிரண்டு லட்சம் ஊழியர்கள் ஓட்டளிக்க உள்ளனர். அங்கீகார தேர்தல் இன்று துவங்கி டிசம்பர் ஆறாம் தேதி வரை நடக்கிறது. மதுரை கோட்டத்திற்கு உட்பட்ட மதுரை, திண்டுக்கல், பழனி, கோயில்பட்டி, விருதுநகர், தூத்துக்குடி, காரைக்குடி, மானாமதுரை, மண்டபம், புனலூர், ஆண்டிப்பட்டி, புதுக்கோட்டை உள்ளிட்ட பதினேழு இடங்களில் பூத்துகள் அமைக்கப்பட்டன. ஒவ்வொரு பூத்திலும் ஒரு தேர்தல் அதிகாரி, இரண்டு உதவி தேர்தல் அதிகாரிகள், உதவியாளர் என ஆறு சங்கங்களைச் சேர்ந்த பூத் ஏஜென்ட்டுகள் நியமிக்கப்பட்டனர். காலை எட்டு மணிக்கு ஓட்டுப்பதிவு விறுவிறுப்பாக துவங்கியது. ஊழியர்கள் ஆர்வத்துடன் வந்து ஓட்டளித்தனர். மாலை ஆறு மணி வரை ஓட்டுப்பதிவு நடைபெற்றது.
என்னோட இருபத்தாறு வருஷம் இப்போது சர்வீஸ் தொடங்கியிருக்கு எனக்கு. இது வந்து எங்கள் தொழிற்சங்கத்துக்குரிய அங்கீகாரத்துக்கான தேர்தல். இது ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கும். கடந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி பதிமூணில் நடந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் நடக்குது. ஒரு ரயில்வே ஊழியனா என்னோடய ஓட்டை போட வந்திருக்கிறேன் இப்போ.
ஓட்டுப்பதிவின் போது ஊழியர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து அடையாள அட்டை, ஆதார் கார்டு, மருத்துவ அடையாள அட்டையை காண்பித்து ஓட்டு போட்டனர்.
இது ஃபைவ் இயர்ஸ் ஒன்று. இது என்னோட ஃபஸ்ட்டு ஓட்டிங். இது ஜாயின் பண்ணி தான் ஃபஸ்ட்டு எனக்கு.
ஸோ நார்மலாக பொலிட்டிக்கல் எலெக்ஷனில் போலிங் போகிறதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு எப்படி இருக்குது அந்த ஃபீல்?
இல்லை, அதே ஃபீல் தான் இதுலேயும் இருக்குது.
ஆ
அது கொஞ்சம் ரொம்ப ஃபுல்லாக ஆல் ரவுண்டில்.
ம்
இது யூனியன் எலெக்ஷன்ற போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கேன்.
கொஞ்சம்
ஓட்டுப்பதிவு முடிந்து ஓட்டுப்பெட்டிகள் மதுரை கோட்ட ஆர்பிஎஃப் அலுவலகத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டது. திருவனந்தபுரம், பாலக்காடு, திருச்சி, சேலம், சென்னையில் அந்தந்த கோட்ட ஆர்பிஎஃப் அலுவலகங்களில் ஓட்டுப்பெட்டிகள் பாதுகாக்கப்படும்.
இப்போ யூனியன் எலெக்ஷனுக்காக எங்களோட ஓட்டை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம், பெர்மிஷன் கேட்டுட்டு. இது ஃபைவ் இயர்ஸ் ஒன்ஸ் இந்த எலெக்ஷன் நடக்குது. இது ரொம்ப எதிர்பார்த்து இருக்கோம், பார்ப்போம்.
எக்ஸைட்டடாக தான் இருக்கு.
எக்ஸைட்டடாக தான் இருக்குது. ஓகே.
தபால் ஓட்டு செலுத்த தகுதி பெற்றவர்களுக்கு அந்தந்த கோட்ட அலுவலகம் மூலம் படிவங்கள் ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ளது. அவர்கள் முதன்மை தலைமை பணியாளர் அதிகாரி அலுவலகம், சாந்தோம், சென்னை என்ற முகவரிக்கு தபால் மூலம் அல்லது கோட்ட அலுவலகங்களில் இதற்காக வைக்கப்பட்டுள்ள பெட்டியில் நேரடியாக டிசம்பர் ஆறாம் தேதி மாலை வரை தங்கள் ஓட்டுகளை பதிவு செய்யலாம். டிசம்பர் பனிரெண்டாம் தேதி காலை எட்டு மணி முதல் ஓட்டுகள் எண்ணப்படும். மாலை ஐந்து மணி அளவில் ரிசல்ட் வெளியிடப்படும். இத்தேர்தல் பதினோரு ஆண்டுகளுக்கு பின் நடைபெறுவதால் ரயில்வே ஊழியர்கள் மற்றும் பெண் ஊழியர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து ஆர்வத்துடன் ஓட்டளித்தனர்.